கல்வி கண் திறந்த Kamarajar 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் தமிழ்நாட்டின் விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி அம்மாள் அவர்களின் மகனாக பிறந்தார். குடும்ப வறுமை காரணமாக அவரால் 6 ஆண்டுகள் தான் கல்வி கற்க முடிந்தது. 16வது வயதில் காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக சேர்ந்தார். 1930ஆம் ஆண்டு காந்தியடிகளின் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை தண்டனை பெற்றார்.
சவுண்டு போடுறா.
1952இல் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அடிச்சு போடுவாங்கடா அம்மா கொஞ்சம்.
1954இல் சென்னை மாநில முதல் முதல்வரானார். அவரது காலகட்டத்தில் கல்வி தொழில் துறையில் தமிழ்நாடு துரித வளர்ச்சி அடைந்தது. மாநிலம் முழுவதும் புதிய பள்ளிகள் கட்ட உத்தரவிட்டார். பழைய பள்ளிகள் புதுப்பித்து ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு தொடக்கப்பள்ளி, ஒவ்வொரு பஞ்சாயத்திற்கும் ஒரு உயர்நிலை பள்ளி இருப்பதை உறுதி செய்தார். ஜாதி, ஏழை, பணக்காரன் என்ற வேற்றுமை எல்லாம் ஒழிக்க எல்லா பள்ளி பிள்ளைகளுக்கும் இலவச சீருடை வழங்கினார். முறையான கல்வியை பெறாத Kamarajar அனைவரும் கற்க வேண்டும் என்ற நோக்கில் கல்விக்காக ஆற்றிய பணிகளை நினைவு கூறவே அவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. நன்றி. இந்த Learn with Diyaவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. பாய்.